Praise the Lord. அருமையான இந்த காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். காலையில் ஆண்டவருடைய சத்தத்தை நாம் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய திருமுகத்தை நாம் பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவ்விதமாக இந்த வேளையிலும் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே காணப்பட தேவனாகிய கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். அவர் நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நாம் தியானிக்கும்படியாக ரோமர் 12வது அதிகாரம் 4-5 வசனங்கள். ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறோம். அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாக நாம் காணப்படுகிறோம் என்று பார்க்கிறோம். பாருங்கள், தேவனாகிய கர்த்தர் நமக்கு தலையாய் இருக்கிறார். நாம் கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயவங்களாக நாம் காணப்படுகிறவர்களாக இருக்கிறோம். இப்போ அவயவங்கள் ஒன்றோடொன்று தொடர்புடையது. ஒரு அவயவம் பாடுபட்டால் இன்னொரு அவயவம் ஓடிப்போய் அதற்கு உதவி செய்கிறது என்று பார்க்கிறோம். இவ்விதமாக விசுவாசிகளாகிய நாமும் கூட ஒன்றோடொன்று ஐக்கியம் உள்ளவர்களாக, ஒருவரோடு ஒருவர் ஐக்கியம் உள்ளவர்களாக, தேவ பிள்ளைகளாக, மற்றவர்களுடைய பாடுகளிலே பங்கு கொள்ளுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, எப்படி எனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. இந்த பிரகாரமாக கிறிஸ்துவும் இருக்கிறார். நாமெல்லாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாய் இருக்கிறோம். கிறிஸ்து ஒன்றாய் இருக்கிறார், ஒருவராய் இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட நாம் மற்றவர்களோடு ஐக்கியம் வைத்து நாம் சேர்ந்து இணைந்து ஒரே மனதோடு ஆண்டவரை ஆராதிக்கும் போது அங்கே ஆவியானவருடைய கிரியை நிறைவாய் வெளிப்படுகிறது. அவ்விதமாய் காணப்பட இந்த நாட்களில் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தேவனை உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் அநேகராய் இருந்தாலும் கிறிஸ்துவின் நிமித்தம், கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டதுனால நாங்கள் எல்லாரும் ஒரே சரீரத்தின் அவயவங்களாக இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களில் நாங்கள் ஐக்கியத்தோடும் சமாதானத்தோடும் ஆண்டவருக்காய் காணப்பட கர்த்தர் கிருபை தார், பெரிய காரியங்களை செய். இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளோடு தங்கட்டும். இந்த நாள் இவர்களுக்கு சந்தோஷமாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.